நான் ஒண்ணு செய்யலாம், கர்த்தர்கிட்ட ஜெபிக்கலாம். கர்த்தரே, எந்த பாவத்தை வேணுமாலும் மன்னியுங்கள், இந்த காசு வாங்கிக்கிட்டு இந்த பிரியாணி இந்த குவார்டருக்கு வாக்கு செலுத்துற இந்த மக்களை தயவு செய்து இவர்கள் பாவங்களை மன்னிக்காதீர்கள் அப்படி வேணா நான் ஜெபிக்கலாம். நீங்க அருள் தந்தையர்கள் பாவத்தை ஒப்பு கொடுக்க வருகிற போது நீ வாக்குக்கு காசு வாங்கினாயா என்று ஒரு கேள்வியை கேளுங்கள். ஆமா என்று. என்ன ஆண்டவரே சிரிக்கிறீ? ஆண்டவரே, ஆண்டவர் ஆண்டவர் சிரிக்க.
சரியான கேள்வி.
ஆமா என்றால் உன் பாவங்கள் ஒருபோதும் மன்னிக்கப்படாது, போ. நீ நீ உயிர் உள்ளவரவும் பாவிதான், நீ செத்தாலும் ஆ உன் ஆவியும் பாவிதான் என்று சபித்து விடுங்க. சரிதானே? சரிதானே? என்ன ஆண்டவரே? நல்லது
நல்ல பதில், நல்ல பதில். அடுத்தபடியாக இப்பொழுது நம்முடைய நாம் தமிழர் கட்சி பல்வேறு இடங்களில் சிறப்பாக செயல்படுகிறது. குறிப்பாக வருகின்ற தேர்தல் காலத்தில் எல்லா தொகுதியும் ஓரளவு வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறீர்கள். எங்களுடைய மணப்பாறை தொகுதிக்கு எப்பொழுது அறிவிப்பீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
அதாவது இப்ப இன்னும் ரெண்டு மூணு தொகுதிகள் கொஞ்சம் இது இருக்கு, இதை எல்லாமே தேர்வு பண்ணிட்டு வர்றோம். முடிச்ச உடனே தஞ்சையில தண்ணீர் மாநாட்டில் அறிவிப்பேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய மாநாடு உலக தமிழ் பேரினம். அது எப்படி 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 சொல்றேன்னா, இது மாநாடுனா நீங்க ஒரு கட்சி நடத்துற மாநாடுன்னு என் அன்பு சொந்தங்கள், என் அருமை பெற்றோர்கள், என் உயிருக்கினிய என் உடன் பிறந்தார்கள், உலகெங்கும் வாழ்கிற என் இன சொந்தங்கள் யாரும் எண்ணிடக்கூடாது. இது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. நீ எந்த கட்சியிலே இருக்கலாம், மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. இது நம் இனத்தின் திருவிழா. எல்லோரும் கூடுவோம். நாம் குடும்பம் குடும்பமாக கூடுவோம், கொடிய அரசியலை மூடுவோம். இது கொள்கை மறவர்களின் கூட்டம், கொள்ளையர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம். இதுதான் நம்ம முன்வைக்கிற முழக்கம். அதனால மாற்றம் என்பது சொல் அல்ல, செயல். மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. அதனால திருச்சியில பிப்ரவரி ஏழாம் தேதி, இது பக்கத்துல தான் ஒரு மாபெரும் கூட்டம். இங்க நடிகரை பார்க்க தானே கூட்டம் வரும்னு நினைச்சிருக்கான், இவன் நினைச்சிட்டு இருக்கான். கோமாளிக்கு இல்லடா, போராளிக்கும் வரும்டா கூட்டம். தற்குறி கூட்டம் பெருசா இருக்காரா, தத்துவ கூட்டமும் ரொம்ப பெருசா இருக்கும்டா. ரசிகர் கூட்டம் மட்டும் இல்லடா, லட்சிய கூட்டமும் பெருசா இருக்கும். அது மாதிரி அது மாதிரி பல மடங்கு கூட்டம் இருக்கும். உலகத்தில் ஒரு அரசியல் கட்சி தன் இன உரிமைக்கு இன மீட்சிக்கு நடத்துகிற அரசியல் எழுச்சி மாநாடு என்பது இது போல நடந்திருக்க கூடாது, இது போல நடந்தது இல்லை என்று வரலாறு பதிவு செய்யணும்.
ஒரு மது இல்லாத இது இல்லாது அவ்வளவு இராணுவ பேரணி போல நடக்கும். ஒரு மாநாட்டில் ஒரு தலைவன் எப்படி உரை நிகழ்த்தணும், ஒரு மாநாடு என்றால் எப்படி நடக்கணும் நடத்தணும் என்று உலகம் பதிவு செய்த அளவுக்கு நாங்கள் நடத்துவோம். நீங்க பாப்பீங்க. ஏனால் இது சீருடை அணியாத கருவி, ஆயுதம் ஏந்தாத பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் மக்கள் படை, அரசியல் புரட்சி படை. என் முன்னவர்கள் ஆயுதம் ஏந்தினார்கள், அவர்கள் பின்னாடி வந்த பிள்ளைகள் நாங்கள் அறிவாயுதம் ஏந்துகிறோம். அவர்கள் கருவியை தூக்கினார்கள், நாங்கள் கருத்தியலை தூக்குகிறோம். இலக்கு ஒன்றுதான், எங்கள் இனத்தின் விடுதலை. அதனால எல்லாரும் கூடணும். மாநாட்டுக்கு வரும்போது கொஞ்சம் இருங்க, மாநாட்டுக்கு வரும்போது கட்சியில் இருக்க ஒருத்தர் வரக்கூடாது, அவர் பரம்பரையே வரணும். வீட்டில் எப்படி தங்கச்சிக்கு திருமணம் இல்லை மகனுக்கு கல்யாணம்னா எப்படி ஊரு திருமணம்னா போய் எல்லார் வீட்லையும் பாக்கு வச்சு பத்திரிக்கை வச்சு அழைப்போமா, அப்படி மாநாட்டுக்கு நீங்க வரணுமாமா, வந்துடணுமாமா, வந்துடணும் அப்படின்ட்டு மிரண்டணும். அதனாலதான் திரள்வோம் திரள்வோம் பகை மரள திரள்வோம் பைந்தமிழ் இனத்தீரே, தீய அரசியலை ஒழிக்க தூய அரசியலை மலரச் செய்ய, கேடுகட்ட பணநாயகத்தை ஒழித்து மாண்பு மிக்க ஜனநாயகத்தை மலரச் செய்ய திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே. நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் என்ற முழக்கத்தை முன்வைத்து திருச்சியில கூடுறோம். பிப்ரவரி ஏழாம் தேதி இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளரையும் ஒரே மேடையில வச்சு அறிவிச்சிருவேன். உங்களுக்கு குழப்ப வேண்டியதில்லை. வேட்பாளர்னா நீங்க கோரிட்ட இடத்துல பேர் நீ நில்லுப்பா அப்படி கிடையாது. ஒவ்வொன்றும் விதை நெல்லாக போடுவேன். மிக தகுதி வாய்ந்த திறமை வாய்ந்த சமூக பிரதிநிதித்துவத்தோட இந்த எந்த சமூகத்துக்கும் இந்த கட்சியில வாய்ப்பு இல்லாம இல்ல. நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகங்கள் இருக்குது. இதுவரை அரசியல் அதிகாரத்துக்கே வராத, வாய்ப்பே அளிக்கப்படாத, அதுக்கும் கொடுக்குறோம். எல்லா சமூகங்களுக்கும் கொடுத்து நூத்தி பதினேழு பெண்கள், நூத்தி பதினேழு ஆண்கள், அதுல நூறுக்கு மேற்பட்டவன் இருபத்தி வயதுல இருந்து முப்பது வயதுக்குள்ள இளைஞர்களா நூத்தி முப்பத்தி நாலு பேர் இருப்பான். இவனெல்லாம் வேட்பாளரா, இவனெல்லாம் ஏ இந்த பையனெல்லாம் எங்கேப்பா பிடிச்சாருன்ட்டு, ஏன் இப்ப நீ எல்லாம் வேட்பாளரா என்ன அப்படின்னு நீட்னின்னு வச்சுக்க கொன்றுவான் உன்னைய. ஏன்னா சீமானே பரவாயில்லைங்கிற அளவுக்கு பேசுவான் என் ஆளெல்லாம். இங்கதான் பாடம் நடத்துற வாத்தியாரை விட படிச்ச மாணவன் அறிவாளி இருப்பான். அது என் பிள்ளை இருப்பாங்க, பாப்பீங்க தர்க்கத்துல. எனக்கே மேடையில வந்து கடைசியா போனா போதுன்னா அரை மணி நேரம் கொடுக்குறாங்க. அதுலயே ரொம்ப பேரு என்னை பேச வாய்ப்பு தரலன்னு கோவிச்சுக்கிறாங்க. இரியா கொஞ்ச நாள் பொரியா நான் பேசிக்கிறேன், வெல்ற வரைக்கும் என்னை பேச முடியான்னு இருக்குது. அதனால என் பிள்ளைய ஏழு அஞ்சு வயசு பிள்ளைங்க எங்க எல்லாம் படிக்க போயிட்டான். முகிலால என்ன வார்த்தை வருவாங்கன்னு நினைக்கிறேன், கிட்ட போக முடியாது. ஏன்னு கேளுங்க, இது வீர மறவர்களின் விதை, பெருந்தலைவனின் ரத்த துளிகள் இது. அது சாதாரண சோரம் போகாது. எனக்கு எவ்வளவு பேரம் பேசியிருப்பான்னு நீ நினைக்கிற?
அரை விழுக்காடு வச்சிருக்கிறவனுக்கே இந்த அலைச்சல் அலையிறான். யாரோட கூட்டணி போவாப்ல, எங்க போவாப்ல, எத்தனை சீட்டு, எவ்வளவு நோட்டு, எனக்கு எவ்வளவு பேசியிருப்பான்னு நினைக்கிற? பலாயிரம் கோடி பேசிட்டான். நான் தெருக்கோடியிலோட நிக்கிறேன், உன் கோடியை தூர கொண்டு போயிட்டேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.